அந்த 3 லட்சம் ரூபாய் நீங்க கடன் வாங்குறதுல 50,000 ரூபாய் அதுல மானியமே உங்களுக்கு. அதை வாங்கி இவங்க ஒரு தொகை செஞ்சு கொடுக்கறதுக்கான கூலி எவ்வளவு அப்படின்னு கேட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த செய்யறப்ப என்ன செய்யணும்னு தெரியும், எப்படி செய்யறதுன்னு தெரியாது.
ம்.
உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, எனக்கு அது மாதிரி இருந்தாக்கா நிறைய சேலையை விற்க முடியும், நிறைய உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறப்ப அதுக்கான பயிற்சிகளையும் கொடுக்குறாங்க.
ஆ. ம். ம்.
நாங்கள் ரா மெட்டீரியல் வாங்கணும்னா ராஜஸ்தான் அந்த பக்கம் போயிடுறோம், நார்த் இந்தியா போயிடுறோம், அதை வாங்கிட்டு வர்றோம்.
ம். இல்ல. ஆ. ஆ.
இங்கே நாங்கள் கையிலேயே பாசி மணி எல்லாம் பின்னிக்கிறோம்.
ம். ஆரி ஒர்க்குங்கிறது வந்து பாக்குறதே கண்ணுக்கு ஒரு அட்ராக்டிவா இருக்கு அப்படின்றது மாதிரி ஆயிடுச்சு.
வருமானம் என்ன தெரியுங்களா? மினிமம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து 10,000 ரூபாய்,
நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
3 லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த ஜாமீனும் இல்லாம பேங்க்கு உங்களுக்கு பணம் கொடுக்கும்.
டைரக்டா நம்ம ப்ரூஃபா.
அதுக்கு மாவட்ட தலைமை அது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
Okay sir, okay sir.
நீங்க அவங்களோட இன்டர்வியூல உட்காரும் போது இந்த திட்டங்கள் பூரா நிறைய சொல்லுவாங்க. அந்த 3 லட்ச ரூபாய் நீங்க கடன் வாங்குறதுல 50,000 ரூபாய் அதுல மானியமே உங்களுக்கு பிக்சடா.
ஓ ஓ இப்போ 3 லட்சம் வாங்கினா 50,000 மானியம், 2.5 லட்சம் கட்டணும்.
ஆமா, 2.5 லட்ச ரூபாய் தான் நீங்க கட்டணும்.
பரவாயில்ல சார்.
அதுல வட்டி மானியம் இதுக்கு 5% உண்டு,
ஆமாம், அம்பேத்கர்ல 6%, இதுக்கு 5%.
5% உண்டு.
Super sir.
அதனால இதை வந்து இந்த திட்டத்துல 27 விதமான தொழில்கள் அடங்கியிருக்கு.
27 விதங்கள். அதாவது ஆமாம் சார், இதுல கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா கட்டட வேலைகள், மர வேலைகள், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், தோல் கைவினைப் பொருட்கள், காலணிகள் தயாரித்தல், மீன் வலை தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், மூங்கில் பிரம்பு, சன்னல் பனை ஓலை வேலைப்பாடுகள், இது மாதிரி கொடுத்துருக்காங்க சார்.
இந்த மாதிரி வேலைகள்ல உங்களுக்கு எதுல உங்களுக்கு அனுபவம் இருக்கோ, எந்த தொழிலை நீங்க செய்யணும்னு விரும்புறீங்களோ அந்த தொழிலுக்கான கடன் உதவியை நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார். ம். ம்.
இப்ப இந்த இந்த திட்டங்களுக்கான செலவு உங்ககிட்ட இருந்து எந்த பைசாவும் யாரும் வாங்க மாட்டாங்க.
ம்.
எந்த இதுக்கு நீங்க செலவு பண்ணணுங்க அவசியமே இல்லை.
ம்.
இந்த வேலையே தெரியும், இது செய்யணும்னு ஆசை இருக்கு, பட் எனக்கு கொஞ்சம் நஞ்சம் தான் தெரியும், முழுசா எனக்கு தெரியல.
ம். ஆ.
ஒரு பனை ஓலை, ஒரு பனம் கூடை பின்னணும் அப்படின்னா கூடை பின்னி விற்கணுன்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்குது, ஓலை கிடைக்குது, மூங்கில் கிடைக்குது, ஆனா தெரியல அப்படின்னா அந்த பயிற்சி கொடுக்குறாங்க.
ஆ. ஆமாம் சார். ம். ஆ. ம். ஆமாம் சார்.
அதுக்கு பயிற்சியும் அதே அரசாங்கம் கொடுக்கும்.
ஓ ஆமாம் சார். இதுலேயே ஒன்று ஒன்று அந்த 27 திட்டத்தையும் கொடுத்துருக்கீங்க. அதை என்னன்றதை மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடலாமா சார்? இப்போ அதாவது இப்போ நான் மூங்கில் பிரம்பு சணல் பனை ஓலை வேலைப்பாடுகள் வரைக்கும் சொல்லியிருக்கேன், கட்டட வேலையில ஆரம்பிச்சு.
சொல்லுங்க.
ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, இப்போ நகை செய்கிறவங்க, தையல் வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்குமே இருக்கு. ஏன்னா சில பேருக்கு என்ன வேலை நம்மளதெல்லாம் வரல, லிஸ்ட்லேயே வரலையடா அப்படின்னு நினைப்பாங்க.
இப்போ நகை தொழிலாளர்கள்னு எடுத்துக்கோங்க. இப்போ வெளியில நிறைய பட்டுற மாதிரி வச்சுக்கிட்டு செய்வாங்க. ஒரு செயின் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் கொடுப்பாங்க. அதை வாங்கி இவங்க ஒரு தொகை அதை செஞ்சு கொடுக்கறதுக்கான கூலி எவ்வளவு அப்படின்னு கேட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த செய்யறப்ப அது எப்படி செய்யணும்னு தெரியுமே தவிர என்ன செய்யணும்னு தெரியும், எப்படி செய்யறதுன்னு தெரியாது.
ஆ ஆமாம் சார், சரிதான் சார்.
அதுக்கான இயந்திரங்கள், இப்போ ஒரு பட்டை தீட்டணும் அப்படின்னா பட்டை தீட்டுறதுக்கு மிஷின் இருக்கு, அந்த மிஷின் நீங்க வாங்கிக்கலாம்.
ம். ஆ. ஆ.
கையிலே எல்லாம் செய்யறவங்கலாம் இருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ நகை செய்தல் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் சிலை அலங்காரம், அழகு கலை, அதாவது சிற்பம் செதுக்கிறவங்க.
சிற்பம் செதுக்கிறவங்க, இந்த
அப்புறம் துணி நெய்தல், துணிகளை கலை வேலைப்பாடுகள்.
துணி நெய்கிறாங்க, ஒரு சேலை நெய்கிறாங்க நெசவுல, அதுல டிசைன் போடுவாங்க, டிசைன் அச்சுலேயே கொடுப்பாங்க.
ஆ. ஆமாம் சார். அது எம்ப்ராய்டிங் மாதிரி.
ஓ ஓ புரியுது சார்.
பெயிண்டிங்
அதாவது இப்போ எம்ப்ராய்டிங் வேற, இப்போ சேலையில வர டிசைன்ஸ் வேற.
அது வேற.
ஆ.
அந்த மாதிரி டிசைன் பண்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஆ.
எனக்கு அது மாதிரி இருந்தாக்கா நிறைய சேலையை விற்க முடியும், நிறைய உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறப்ப அதுக்கான பயிற்சிகளையும் கொடுக்குறாங்க.
ம். Okay sir, okay sir. இப்போ சுதை வேலைப்பாடுகள் கொடுத்துருங்க அப்படின்னா என்ன சார்?
சிலை செய்யறது அதுவும் சிலை.
அதுவுமே சிலை தானா?
அது சுதைங்கிறது சிமெண்ட்லையும் அந்த கலவை அதில் பண்றது தான் சுதை
ஆ. ஓ, கல்லை செதுக்கிறதெல்லாம் சிலை.
சிலை.
இப்போ கலவைகள்ல பயன்படுத்தி கோயில் கோபுரம், சுதை அது.
சுதை.
ஓகே சார். அது ஒரு பூட்டு தயாரிக்கிறது கொடுத்துருக்கீங்க. அப்புறம் திண்டுக்கல்காரவங்களுக்குலாம்.
ஆமா, பூட்டு செய்யறதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப மாடர்னா டெவலப் ஆகிட்டே இருக்கு.
ஆ.
புதுசு புதுசாக வீடு கட்டுறாங்க, நியூ டெக்னாலஜி இப்படி கேட்டெல்லாம் பண்றாங்க.
ஆமா, பூட்டு இப்பெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பூட்டு சார். ம். ஆமா சார்.
அதுக்குள்ள பூட்டுல சில ரகசிய குறிப்புகளை வச்சு அதுக்கான முறையில ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும்தான் இந்த பூட்டை எப்படி திறக்கணும்னு தெரியும்.
ம். ஆமா சார். ம். ம்.
அந்த மாதிரி நேக்கெல்லாம் அதில் இருக்கு.
ஆ.
நுட்பங்கள், தொழில் நுட்பங்கள், அது சம்பந்தம் பயிற்சியோடு கொடுத்து அதை தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான கடன் உதவி.
நுட்பங்கள். ம். Okay sir. அடுத்து உலோக வேலைப்பாடுகள் கொடுத்துருக்கீங்க. உலோக வேலைப்பாடு.
உலோகம்னா அந்த இரும்பு சட்டி, தோசைக்கல், இந்த கரண்டி இதெல்லாம் செய்யறாங்க இல்லையா, அதை நீங்க செய்யலாம்.
ஆ. ஆ. ஆமா சார். ஓ, இது மாதிரி வேலைப்பாடுகளும் உண்டு நமக்கு.
ஆமா,
அப்புறம் வந்து பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்பு கைவினைப் பொருட்கள், அது என்ன சார்?
பழங்குடியினர் தேன் தயார் பண்ணி கொண்டு வந்து விற்கிறாங்க.
ஆமா சார்.
மலையில இருந்து வர்றாங்க, வராங்க.
ஆமா, தேன் இருக்கு. ஆமா, ஸ்ட்ரீட்ல வித்துட்டு வருவாங்க, தேன் வேணுமா அப்படின்னு.
தேன், அந்த தேன் எப்படி கிடைக்குது?
ம்.
அவங்க எங்கேயோ தேன் கூட களைச்சு கொண்டு வந்து வர்றாங்க.
ஆ, ஆமா சார்.
நீங்க தேன் வளர்ப்பு நிகழ்ச்சி இதை கூட நீங்க இந்த ஒரு திட்டத்துல தேன் வளர்ப்பு முறையை
ம். ஆமா, ஒரு சில இடத்துல தேனை தனியா ஒரு பெரிய கார்டன் மாதிரி வச்சு தனியா தேன்லாம் வளர்க்குறாங்க தேனியை.
அதை அது மாதிரி வளர்க்கலாம்.
ஓ, அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த பழங்குடியினர் இயற்கை சேகரிப்பு கைவினைப் பொருட்கள்.
ஆமா, அதெல்லாம் வரும்.
அது வழக்கம்போல தையல் மிஷின் அது கொடுத்துட்டீங்க, டெய்லரிங்.
தையல் மிஷின் அதெல்லாம் தைக்க தெரிஞ்சா போதும்.
ஆ.
இப்ப நிறைய பேர் அதுக்கு தான் வாங்கி வந்துட்டு இருக்காங்க லோனுக்கு.
ஆ, ஆமா சார். இப்போ நிறைய பேர் வீட்டுக்கு வீடு எல்லாருமே டெய்லர் ஆயிட்டாங்களே.
ஆமா, எப்படின்னா இப்ப தையல்ல இன்னொரு புது கலை ஒன்று வந்திருக்கு, ஆரி ஒர்க்குன்னு.
எல்லாருமே இப்போ லேடிஸ் வீட்டில் இருக்கனால எல்லாருமே இது ரொம்ப ஈஸியாயிடுச்சு டெய்லரிங். ஆமா சார்.
அந்த ஆரி ஒர்க்குங்கிறது ஒரு கல்யாண பொண்ணுக்கு ஒரு ஜாக்கெட் பண்ணணும் அப்படின்னா முன்னாடியெல்லாம் அவங்க ஒருத்தருக்கு மட்டும்தான் செய்வாங்க.
ம். ஆ. ஆ. ஆமா.
இப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, இப்போ ஆரி ஒர்க்குங்கிறது வந்து பாக்குறதே கண்ணுக்கு ஒரு அட்ராக்டிவா இருக்கு அப்படின்றது மாதிரி ஆயிடுச்சு
வருமானம் என்ன தெரியுங்களா? மினிமம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து 10,000 ரூபா,
சார். ஆமா சார். இப்போ நார்மலா ஒரு ஜாக்கெட்ல ஒரு ஆரி ஒர்க்குன்னு கொடுக்க போனாலே நார்மல் ஒரு ஜாக்கெட் தைக்கிறது 150 இருந்து 300 ரூபாக்குள்ள தான் ஆகுது. ஆரி ஒர்க்குன்னு கொடுத்தோம்னா 2000 ரூபாய் 5000 வரைக்கும் ஆகுது.
2000 ரூபாயெல்லாம் கிடையாது. இப்போ 5000க்கு மேல.
5000க்கு மேல 2000 ரூபாய் ஓரம் போ.
அதாவது இப்போ மக்கள் மனநிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகமான விலை இருந்தால் அது நல்ல பொருள் அப்படின்னு ஒரு நினப்பு.
ம். ம். ம்.
அதிகமான பொருள் இருந்தால் மற்றவங்களாம் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான் செய்தல். அதாவது நம்ம கூடை கயிறு பாய் பின்னுறது,
வீட்டு விளக்குமாறெல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா தென்னை மட்டையில்.
தென்னை மட்டை.
அதுல புது விதமான இதெல்லாம் வந்து ஒரு கோன் மாதிரி கவர் பண்ணி பாலித்தீன் கவர்ல போட்டு ஒரு விளக்குமாறு விற்கிறாங்க.
ஆ. ஆமா சார். ஆ. ஆ.
350 ரூபா 400 ரூபான்னு விற்கிறாங்க.
இது தென்னை மட்டையில சீசன் போக இப்ப எல்லாமே மாடர்னா வந்துருச்சு.
இப்போ அது மாதிரி விஷயங்கள்ல நீங்க இறங்கணும்னா வீட்டுல இருந்துகிட்டே சம்பாதிக்கலாம்.
ஆ. ம்.
இதெல்லாம்
ஆமா சார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மண்பாண்டங்கள் செய்தல், சுடுமண் வேலைகள்.
அது வந்து பானை செய்யறது, சுடுமண் தான், சுடுமண் தான் அது.
சுடுமண் வேலையும் அதானே சார்? ஆ.
பானை என்ன செஞ்ச உடனே அதை உபயோகப்படுத்த முடியாது, அது சுடணும்.
ஆ. ஓ, செங்கல்ல.
காலம் காலவாய் வைக்கணும்.
காலவாய் இப்ப செங்கலை சூளையில வச்சு கொளுத்துற மாதிரி.
சூளை வைக்கிற மாதிரி செய்யற பானைகள், அந்த சின்ன விளக்கு இருக்கு இல்லையா, கார்த்திகை விளக்கு, இதெல்லாம் சுட்டு தான் வருது.
ஆ. ஆமா சார். ஆ. ஓ, நார்மலா அதோட வச்சா காஞ்சி போனாலும் அது அவ்வளவு தன்மை, இறுகுத்தன்மை இருக்காது.
அது வந்து உடையுதமே தவிர அது தண்ணியில கரைஞ்செல்லாம் போகாது.
ஆ. ஆ.
அதுதான் சுடுறது.
அதுக்காக தான் சொல்றது. இப்ப நார்மலா நம்ம அப்படியே வச்சோம்னா தண்ணியில கரைஞ்சிரும்.
ஆமா, கரைஞ்சிரும்.
தண்ணியில கரையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சுட்டு எடுக்கிறது.
சுட்டு திறன் மேம்படுத்துறது.
Okay sir, okay sir, super sir. அதே மாதிரி பொம்மை தயாரித்தல்.
பொம்மை சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு சில பொழுதுபோக்காம உள்ளுக்குள்ள பஞ்சை வச்சுக்கிட்டு வெளியே இதெல்லாம் போட்டு டிசைன் பண்ணி இந்த சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் செய்வாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ. ம். ஆமா. ஆமா சார். ஆ, ஆமா சார்.
அது மாதிரி நிறைய செஞ்சு வெளியில கடைகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய பொம்மை ஆள் உயரத்துக்கெல்லாம் பொம்மை செய்கிறாங்க.
ம். ஆ. ஆ. ஆ, ஆமா சார்.
அந்த மாதிரி பொம்மைகள் செய்யறதுக்கான ஆர்வம் இருந்து உங்களுக்கு விற்பனை வாய்ப்புகள் இருக்குன்னு நம்பிக்கை இருந்தால் அந்த வேலையும் நீங்கள் செய்யலாம்.
ம்.
அதுக்கான மானியமும் மானியத்தோட கடன் கிடைக்குது.
பரவாயில்ல சார். எல்லா தொழிலுக்கும் உண்டு. அதாவது படகு கட்டுமானம் இருக்கு.
அது இந்த சீஷோர் டெல்டா பகுதியில் இருக்காங்க இல்லையா, மீன் பிடிக்க போறாங்க, அவங்களுக்கு எல்லாருமே பெரிய பெரிய போட்டு மோட்டர் வச்சு போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப லட்சக்கணக்கான ரூபா.
சிசு. ம். மீன் பிடிக்கிறவங்களுக்கு. ஆமா சார். ஆ. ஆமா. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தூத்துக்குடி பக்கம், நாகப்பட்டினம் பக்கம் போனாலே சில போட்டுக்கான சின்ன சின்ன இண்டஸ்ட்ரி மாதிரி தனியாவே வச்சிருக்காங்க. நம்மளுக்கு கார் கேரேஜ் மாதிரி.
அது மாதிரி நம்ம இது மாதிரி பண்ணலாம்.
ஆ, போட்டுக்கு.
போட்டு, அது பாய்மரம், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்.
ம். ஆ.
ரொம்ப வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க கடலுக்குள்ள போய் மீன் பிடிச்சிட்டு வரணும்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன போட்டு, சின்ன சின்ன விஷயங்கள், குறைஞ்ச வருமானம் இருந்தாலும் குறுகிய காலத்துல சம்பாதிக்கும், ஆழ்கடலுக்கு போகாம முன்னாடியே அவங்க பண்ணிட்டு வரலாம்.
ஆ. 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 ஆமா சார். ம். ஆ. ஆமா சார். ஆ.
அந்த மாதிரி போட்டெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த பகுதி கடற்கரை பகுதியில் இருக்கவங்களுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும்.
கண்டிப்பா சார். ரொம்ப ஒரு அருமையான திட்டம். அடுத்து இந்த பாசிமணி வேலைப்பாடுகள் அது தெரியும் நார்மலா
அவங்க வந்து இப்போ இந்த போன வாரம் வரைக்கும் பாசிமணி ஊசி விற்கிறவங்க நேரம் யார் விற்கிறா?
ஆ. ஆ.
இப்ப நரிக்குறவர்கள் விற்கிறாங்க.
ஆமா சார்.
அவங்க வாங்காத ஆளே கிடையாது. அவ்வளவு பேர் இந்த திட்டத்துல வந்து லோன் வாங்கிட்டு இருக்காங்க.
ஃபுல்லாவே டோட்டலாவே வாங்கிக்கிறாங்க.
ஆமா, என்ன நீங்க எப்படி வாங்குறீங்க, உங்களுக்கு எப்படி வியாபாரம் நடக்கும் அப்படின்னா, நாங்க ரா மெட்டீரியல் வாங்கணும்னா ராஜஸ்தான் அந்த பக்கம் போயிடுறோம், நார்த் இந்தியா போயிடுறோம், அதை வாங்கிட்டு வர்றோம்.
இதுல எவ்வளவு சார் கிடைக்கும்? ம். ம். இல்ல. ஆ. ஆ.
இங்கே நாங்கள் கையிலேயே பாசி மணியெல்லாம் பின்னிக்கிறோம்.
ம். ம்.
பின்னிட்டு திருவிழா, ஒவ்வொரு திருவிழாவுக்கும் நாங்கள் போகிறோம், ஒவ்வொரு சந்தையிலையும் கொண்டு போய் விற்கிறோம்.
ம். ம்.
நிறைய ஆர்டர் நிறைய கிடைக்குது.
ம்.
அரசு நிறுவனங்கள் ஏதாவது நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி விற்பனை வாய்ப்புகளை நிறைய இருக்குங்கிறதுக்காக அவங்க அதை கடன் கேட்டு வர்றாங்க.
ம். இல்ல.
அவங்க நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க.
இல்ல, கண்டிப்பா சார், உண்மைதான்.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி 1.